ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ரொம்ப டேஸ்ட்டாக evening snacks ஒன்று செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு 100 கிராம் மைதா மாவு எடுத்திருக்கேன். ஒரு பாத்திரத்தில் மாற்றிப்போம். இட்லி சட்டியில் தண்ணி உள்ளே ஊற்றி மூடியை கவுத்தி வச்சுருக்கேன். மேலே இப்படி வச்சுருவோம். இதை ஒரு மூடியை போட்டு மூடிடுவோம். முடியுது ஒரு 10 நிமிஷம் அப்படி நல்லா வேகட்டு. இப்போ 10 நிமிஷம் ஆகிட்டு இது வேகும் போது லைட்டாக ஒரு வாசம் வரும். இந்த வாசம் வந்துட்டு இப்போ நம்ம எடுத்துடலாம். கொஞ்சம் சூடாக இருக்குது, கொஞ்சம் ஆறட்டு. இந்த மாவு ஆறிட்டு இதில் கொஞ்சமாக நான் அரிசி மாவு சேர்க்க போகிறேன். கருவேப்பிலை இப்படி பிச்சு சின்ன சின்னதாக பிச்சு வச்சுருக்கேன், அதையும் இதில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சில்லி ஃப்ளெக்ஸு அதையும் இதில் சேர்த்துப்போம். கொஞ்சம் எள்ளையும் இதில் சேர்த்துப்போம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். சின்ன கரண்டியில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துருக்கேன், அதை கொஞ்சம் உருக்கி எடுத்துக்கலாம். நம்ம பட்டர் சேர்க்கும் போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். பட்டர் இல்லை அப்படின்னாக்கா கொஞ்சம் எண்ணெயை கூட லேசாக சூடுபடுத்தி சேர்த்துருங்க. நல்லா உருக்கிட்டோம். இப்போ நம்ம இதில் சேர்த்துருவோம். இப்போ ஏதாவது ஒரு கரண்டி எதையாவது வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிணைஞ்சிக்கலாம். நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா அழுத்தம் கொடுத்து பிணைஞ்சிட்டோம். இப்போ கையில் ஒரு சொட்டு எண்ணெய் சேர்த்து லேசாக எண்ணெயை தேய்ச்சி வச்சுருவோம். கொஞ்சம் காயாமல் இருக்கட்டும். ஒரு 5-10 நிமிஷம் நல்லபடியாக ஊறட்டு. இந்த மாதிரி ஒரு வாழை இலையை போட்டு வச்சுருக்கேன். லைட்டாக அதில் எண்ணெய் தேய்ச்சி விட்டுப்போம். இப்போ நம்ம பிணைஞ்சி வச்சுருக்க மாவு 10 நிமிஷம் ஆகிட்டு இதில் ஒரு சின்ன சின்ன உருண்டையாக இப்படி எடுத்துப்போம். இந்த சைஸில் உருண்டை பிடிச்சி வச்சுப்போம். இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி வச்சுருக்கோம். ஒரு உருண்டையை தூக்கிட்டு வச்சுப்போம். ஏதாவது ஒரு பாத்திரத்தை வச்சு இந்த அளவுக்கு தப்பிட்டு இப்போ லைட்டாக அப்படி எடுத்து விட்டுப்போம். லைட்டாக அப்படி எடுத்து இப்படி மெதுவாக அப்படி உருட்டிடுவோம். இந்த எஜ்ஜை மட்டும் லைட்டாக அப்படி அமைக்கி விட்டுக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக அந்த எஜ்ஜை மட்டும் லைட்டாக அப்படி அமைக்கி விட்ருங்க. நல்லா ஒட்டி பிடிச்சிக்கும். அதே மாதிரி அடுத்த உருண்டையும் இப்படி வச்சு இந்த மாதிரி இப்படி அப்படி மெதுவாக அப்படி லைட்டாக அப்படியே உருட்டி எடுத்துப்போம். ரோல் மாதிரி அப்படி உருட்டிட்டு இந்த எஜ்ஜை மட்டும் லைட்டாக அப்படி அமைக்கி விட்டால் போதும். இதே மாதிரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நம்ம இப்படி உருட்டிட்டோம். கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகட்டு. இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிடுங்க. வச்சுட்டு இதை மெதுவாக கையில் எண்ணெய் பற்றாத அளவுக்கு ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கிடுங்க. கடாயோடைய அகலத்தை பொறுத்து ஒரு ட்ரிப்போ ரெண்டு ட்ரிப்போ போட்டு எடுத்துக்கிடுங்க. இது ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டு. அதுக்கப்புறம் நம்ம பிரட்டி இது பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் வெந்திருக்கும். மெதுவாக அப்படி திருப்பி போட்டுப்போம். இந்த எஜ்ஜை வந்து சரியாக நான் ஒட்டி விடாமல் விட்ருக்கேன். இந்த பாருங்கள், இதை நீங்கள் லேசாக தண்ணி எதையாவது வச்சு ஒட்டி விட்ருங்க. போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமாக நல்லா கிறிஸ்பியாக வர்ற அளவுக்கு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வெந்து நல்லா கிறிஸ்பியாக வந்துட்டு நல்லா பொன்னிறமாகவும் ஆயிட்டுங்க பாருங்கள். இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ மீதி இருக்கிறதையும் இதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். பார்த்தே போடுங்க, கையில் எண்ணெய் பற்றாமல். மிதமான தீயில வச்சிருங்க. அப்போ தான் உள்ளே வர நல்லா வெந்து நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ இதுவும் நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ இதை நம்ம எடுத்து வச்சுருவோம். இப்போ நம்மளுடைய evening snacks ரெடி ஆகிட்டு ரொம்பவே ஈஸியானது தான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக நல்லா இதாக இருக்கும் டேஸ்ட்டாக. நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் செஞ்சு கொடுத்துட்டு பாருங்கள் குழந்தைங்களுக்கு. இதே மாதிரி செஞ்சு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் ஸ்நாக்ஸ் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அதோடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.